வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனல்லேருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோடய ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி முன்பே கணித்து சொல்ல முடியும். சொன்னதில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறேன். அது என்னோட மிகப்பெரிய வெற்றி பார்த்தீங்கன்னா 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் கால்பந்து அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் இறுதி மேட்ச் ஃபைனல் மேட்ச் மோதுவாங்க. அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெறும் சொன்னேன். 100% உலகக்கோப்பை அப்படி தான் வென்றாங்க. அடுத்தது 2024 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட்டில் அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா அணி உள்ள நுழையாதுன்னு சொன்னேன். தகுதி பெறாதுன்னு ஒரு மாதத்துக்கு முன்பே, மேட்ச் நடப்பதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பே சொன்னேன். அதே மாதிரி ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு தகுதி பெறல. 2024 2020 கிரிக்கெட்டில் அரை இறுதிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் தகுதி பெறும் சொன்னேன். அதேமாதிரி நடந்தது. இறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் மோதுறதுல இந்தியா வெற்றி பெற்று 2024 2020 கிரிக்கெட் உலகக்கோப்பை வெல்லும் 100% சொன்ன 100% அதேமாரி நடந்தது. அதே 2024 யூரோ ஃபுட்பால் கால்பந்து லீக் மேட்ச்சு நாக் அவுட் சுற்று சொன்னது அனைத்தும் வெற்றி பெற்றிருக்கு. இறுதி போட்டியில் ஸ்பெயின் அணியும் இங்கிலாந்தும் மோதுவாங்க. ஸ்பெயின் அணி 2-1 என்ற கணக்கில் யூரோ கோப்பை வெல்லும் சொன்னேன். அதே மாதிரி ஸ்பெயின் அணி 2-1 கோல் கணக்கில் ஸ்பெயின் அணியை யூரோ கோப்பையை வென்று சாம்பியன்ஷிப் ஆனது. இன்றைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா 2024 பெண்கள் 2020 உலகக்கோப்பை கிரிக்கெட் பற்றி சொல்லி வரேன். 7/10/2024 மாலை 7:30 மணிக்கு இங்கிலாந்தும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி சவுத் ஆப்பிரிக்கா. மற்றும் பல ஜோதிடம் ஜாதக முறைப்படி இன்னும் நிறையா உங்களுக்கு சொல்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனல் வந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.